الرحمن الرحيم. سمعت عمران بن حسين يحدث أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن خيركم قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم الذين يلونهم ثم يكون بعدهم قوم يشهدون ولا يستشهدون ويخونون ولا يؤتمنون وينذرون ولا يوفون ويظهر فيهم السم. இம்ரான் இப்னு ஹுசைன் ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை கூறினார்கள், இன்ன கைரக்கும் கர்னி, உங்களில் மிக சிறந்த ஒரு காலம் என்னுடைய காலமாகும், பிறகு அதற்கு அடுத்து வரக்கூடியவருடைய காலமாகும், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்து வரக்கூடியவருடைய காலம், சும்மல்லதீன யலூனஹும், பிறகு அதற்கு அடுத்து வரக்கூடியவருடைய காலமாகும் என்று சொல்லிவிட்டு இம்ரான் இப்னு ஹுசைன் அவர்கள் சொல்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மூன்று தடவை இந்த இவ்வாறு எனக்கு அடுத்து வரக்கூடிய காலம் என்று எனக்கு அடுத்து வரக்கூடிய காலம் என்று சொன்னார்களா அல்லது இரண்டு தடவை கூறினார்களா என்பதை நான் அறிய மாட்டேன் என்று சொன்னார். இவ்வாறு கூறிவிட்டு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு சொன்னார்கள், யகூன பஅதுஹும் கௌமுன், அதற்கு அடுத்து ஒரு கூட்டம் வரும், யஷ்ஹதூன, அவர்கள் சாட்சி சொல்வார்கள், வலா யஸ்தஷ்ஹதூன், ஆனால் சாட்சி அவரிடத்திலிருந்து எதிர்பார்க்கப்படாது, அவர்களாக வந்து சாட்சி சொல்வார்கள். வயகூனூன, மோசடி செய்வார்கள், வலா யுத்தமனூன, அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள். வயந்திரு வயந்திரூன, அவர்கள் நேர்ச்சிகள் செய்வார்கள், ஆனாலும் வலா யுஃபூன, அதை அவர்கள் நிறைவேற்ற மாட்டார்கள். வயதுஹரு ஃபீஹிம் அஸ்ஸம் அஸ்ஸிம், அவர்களிலே வயிறு பெருத்தவர்கள் தான் உருவாகுவார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறின இந்த செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அதாவது சஹாபாக்களுடைய சிறப்புகளுக்கு அடுத்து அதற்கடுத்த காலத்தில் வந்த தாபியன்கள், தப தாபியன்கள், அதற்கு அடுத்து வந்தவர்கள், இந்த மாதிரியான இவருடைய காலங்கள் மிகச்சிறந்த காலம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த சிறந்த காலம் என்றால் அதற்கு என்ன பொருள் என்றால், இதற்கு முந்தைய செய்தியிலே ஹதீஸிலே வந்துள்ளது. அதாவது அந்த காலகட்டங்களில் மார்க்கத்தில் எந்த விதமான குழப்பங்களும் இருக்காது, எந்த கருத்து வேறுபாடுகளும் என்ன செய்யாது இருக்காது, புதிய புதிய நற்செயல்கள் என்ற பெயரிலே அது தோன்றாது, பிதுஅத்துகள் தோன்றாது.
ஷிர்க்குகள் வராது. இந்த மாதிரியான காலங்கள் என்னுடைய காலம், அதற்கு அடுத்து வந்தவருடைய காலம், அதற்கு அடுத்து வந்தவருடைய காலம் என்று இன்னொரு ஹதீஸிலே அதற்கு அடுத்து வந்தவருடைய காலம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு காலங்களை குறிப்பிடுகிறார்கள். இந்த நான்கு காலங்களில் வாழக்கூடிய அந்த முஸ்லிம்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் முழுக்க முழுக்க பின்பற்றக்கூடிய மக்களாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று, அதனால் தான் அது சிறந்த காலம் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்ததாக ஒரு காலங்கள் வரும். இனி அடுத்த மார்க்கத்திலே பல்வேறு விதமான குழப்பங்கள் உருவாக ஆரம்பிக்கும். மார்க்கத்தில் சுய தேவைகளிலே அவர்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்வது என்பது வேறு விஷயம். ஆனால் மார்க்க விஷயங்களிலே சண்டை போட்டுக் கொண்டு, மார்க்க விஷயங்களிலே கருத்து வேறுபாடு கொண்டு இந்த மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் இந்த நான்கு காலங்களை கடந்து வரக்கூடிய காலங்களில் மனிதர்கள் உருவாகுவார்கள் அப்படிங்கிற செய்தியை சொன்னார்கள். அதற்கடுத்து இந்த மனிதனுடைய நிலைகள் எப்படி இருக்கும், எந்த அளவிற்கு ஒரு நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பார்கள், இவர்களை பார்த்து அன்றைய கால சஹாபாக்களுடைய காலங்களை நாம் பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் பல்வேறு பகுதியிலே சென்று அவர்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வந்தார்கள். அவர்கள் போய் தாவா செஞ்சு இஸ்லாத்துக்கு என்ன செய்ய யாரையும் அழைக்கல, வாங்க வாங்க. அவருடைய நடவடிக்கைகள், நன்னம்பிக்கை, அவருடைய குடுக்கல் வாங்கல் நேர்மை, வாக்கு வாக்கு சத்தியம், இந்த மாதிரியான இந்த இந்த அந்த நடவடிக்கைகளை பார்த்து மக்கள் என்ன செய்தார்கள், கூட்டம் கூட்டமாக வந்தார்கள். ஆனால் இந்த காலத்தை கடந்து வரக்கூடிய காலங்களில் காலத்தில் வாழ்கின்ற அந்த மூமினுடைய முஸ்லிமுடைய நிலைகள் எவ்வாறு இருக்கும் என்று சொல்லும் பொழுது, எக்கோடு வாதும் கௌமும், ஒரு கூட்டம் வரும், யஷ்ஹதூன, அவர்கள் சாட்சி சொல்வார்கள். அவர்களா சொல்வாங்க, ஆமா அப்படி செஞ்ச இப்படி செய்தான். அதை கண்கூடா பார்த்திருக்க மாட்டார்கள், அதை பற்றி உண்டான தீர்க்கமான அறிவு அவரிடத்தில் இருக்காது. ஆனாலும் அவர்கள் என்ன செய்வார்கள், சாட்சி சொல்வார்கள். வலா யுஸ்தஷ்ஹதூன், அவரிடத்தில் எந்த சாட்சியும் எதிர்பார்க்கப்படாது. இவர் வந்து சாட்சி சொல்லட்டும் என்று யாரும் கேட்க மாட்டார்கள், அல்லது நீங்க வந்து எனக்கு சாட்சி சொல்லுங்கள் என்றும் சொல்ல மாட்டார்கள். அப்படி இருந்தும் அவர்களாக என்ன செய்வார்கள், சாட்சி சொல்வார்கள். இது ஒரு மோசமான காலம் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார். அதே நேரத்தில் இங்கு ஒரு இன்னொரு செய்தியை நாம் கவனிக்க வேண்டும். ஒரு குற்றச்செயல் நடக்கின்றது என்றால் அந்த குற்றச்செயலுக்காக வேண்டிய சாட்சிகள் தேடும் பொழுது அதை யார் பார்த்தார்களோ அவர்கள் போய் சாட்சி சொல்லணும். சாட்சி மார்க்கத்துடைய கடமை. ஒரு செயல் தவறாக நடந்து கொண்டிருக்கின்றது, அந்த தவறுக்கு சாட்சி கேட்கின்றார்கள். அதை யார் பார்த்தார்களோ அவங்க என்ன செய்யணும், சாட்சி சொல்லணும். வந்து ஆமா நான் பார்த்தேன். அதே நேரத்துல அது பல பேர் பார்த்திருக்கின்றார்கள். அப்படி என்றால் யாராவது ஒருத்தர் என்ன செய்யலாம், சாட்சி சொல்லலாம். ஒன்று. இன்னொரு விஷயம், ஒருத்தர் சாட்சி கேட்கின்றார், நீங்க பாத்தீங்கல்ல, நீங்க நடந்த தப்பு உங்களுக்கு தெரியும்ல, இப்ப நீங்க வந்து என்ன செய்ய சாட்சி சொல்லுங்கள் என்று கேட்கும் பொழுது அந்த மனிதர் போய் சாட்சி சொல்லணும், ஆமா நான் பார்த்தேன். அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த உண்மையை மறைக்க கூடாது. என்றால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு பொருளை விலைக்கு வாங்குகின்றார்கள், ஒருவன் விற்கின்றார், ஒரு கிராமவாசி விற்கின்றார். ஆனால் திடீரென்று என்ன சொல்கிறார் என்றால், நமக்குள்ள இன்னும் வியாபாரம் நடக்கவே இல்லை. இது சில இடங்களில் நடக்கும். வியாபாரம் நடக்குதுன்னு சொன்னா இன்னொரு யாராச்சும் விலை அதிகமாக கூட கேட்டிருப்பேன். ஏனென்றால் ஒரு விலை பேசப்பட்டு விட்டால் அதற்கு பின்பு இன்னொருவர் உள்ளே நுழையக்கூடாது. ஒரு பொருளை விலை பேசி முடிவு செய்து விட்டால் இன்னொருத்தர் என்ன செய்யக்கூடாது, உள்ள போய் நுழையக்கூடாது. இது மார்க்கத்துடைய அடிப்படை சட்டம். அப்ப அந்த அடிப்படையிலே அவங்க ரெண்டு பேருக்கும் ரசூலுல்லாவுக்கும் அந்த ஒரு கிராமவாசிக்கு மத்தியில ஒரு சர்ச்சைகள் வந்து, நான் விற்கலன்னு சொல்றேன் அவ அந்த கிராமவாசி, ஆனா நபி அவர்கள் சொன்னாங்க, இல்லை நான் வாங்கி விட்டேன் என்று. இப்ப உடனே அவன் கேட்டு, இதுக்கு என்ன சாட்சி என்று கேட்டான். யாரு? இந்த கிராமவாசி. அங்கே இருந்த சஹாபி ஒருவர் வருகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் போய் சொன்னதல்ல, அவர் சொன்னது உண்மைதான் சொல்வார்கள், அதனால் அதற்கு நான் சாட்சி என்று அந்த அந்த சஹாபி வந்து சொல்கின்றார். அதற்கடுத்து நபி நபி அவர்கள் சொன்னார்கள், இவர் இரண்டு சாட்சிக்கு சமமானவர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை புகழ்ந்திருக்கின்றார்கள். அப்ப சாட்சி எந்த இடத்தில் தேவைப்படுமோ அந்த இடத்தில் சாட்சி சொல்லித்தான் ஆக வேண்டும். வேணுமென்றே நாம என்ன செய்யக்கூடாது, மூக்கை நுழைக்கக்கூடாது என்ற கருத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து வயகூனுன வலா யுக்தமனூன், அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க மாட்டார்கள். முஸ்லிம் இல்லை, மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவரை நம்புவார்கள், ஆனால் நம்பிக்கைக்கு மோசடி செய்வார்கள். இப்படி ஒரு கூட்டம் வரும். வயல் வ- என் திருவுணவரா யூஃபூன, அதற்கடுத்து ஒரு கூட்டம் வரும். அவர்கள் நேர்ச்சிகள் செய்வார்கள், ஆனால் அந்த நேர்ச்சிகளை சரியாக செய்ய மாட்டார்கள், நிறைவேற்ற மாட்டார்கள். அவர்கள் வயதுர் ஃபீக்கும் ஸம்ரு. அடுத்து ஒரு செய்தி, நாலாவது செய்தியாக சொல்கின்றார்கள். அதாவது வயிறு வெறுத்தவர்கள் தான் உருவாகுவார்கள். மார்க்கம் என்ற பெயரிலே மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்கள் எப்படி உருவாகுவார்கள்? வயிறு வெறுத்தவர்கள் உருவாகுவார்கள் என்று சொல்லி இதற்கு பல கருத்துக்கள் வைக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து இதை பற்றி நாம் பார்ப்போம். சுப்ஹானல்லாஹ்.